Peacemakers of Christo.
கடவுள் உன் மீது பரிவு கொண்டாரா? மத்தேயு சுவிசேஷம் 14வது அதிகாரம் 14வது வசனத்திலே, இயேசு அங்கு சென்றபோது பெருந்திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமுற்றவரை குணமாக்கினார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே ஆண்டவரே, அந்த ஜனங்களை கண்டு, அந்த ஆயிரக்கணக்கில் ஜனங்களை கண்டு நீர் அவர்கள் மீது பரிவு கொண்டிரே சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா சுவாமி. இந்நாளிலே ஆண்டவரே அப்பா, அந்த பரிவுக்காக ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் ஓடோடி வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த அவல நிலையை ஒரு விசை காணும்படியா ஜெபிக்கிறோம். அல்ப காரியங்களுக்காக ஆண்டவரே சண்டை போட்டு வாழ்கிற மல்ல பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. எங்கள் மனதிலே போராட்டங்கள், போராட்டங்கள், போராட்டங்கள் ஆண்டவரே. ஒண்ணு போனா இன்னொன்னு வருது ஆண்டவரே. ஐயோ, வாழவே பிடிக்கவில்லையே சுவாமி. ஆண்டவரே, எங்கள் மன பாரங்கள் அதிகம் அதிகமாக மாறிக்கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. எத்தனை காலங்கள் என்னுடைய போராட்டங்கள் சுவாமி, எத்தனை காலங்கள் நான் எனக்குள்ளாயே சண்டை போட்டு கொண்டிருப்பேன் ஆண்டவரே. தெய்வமே, நிம்மதியை தேடி அலைகிறேன், ஓடோடுகிறேன் ஆண்டவரே. எனக்கு நிம்மதியே இல்லையே சுவாமி. நான் தூங்கி பல நாட்கள் ஆகிறது ஆண்டவரே. நான் நல்லா சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிறது ஆண்டவரே. நான் நல்லா சிரிச்சு பல நாட்கள் ஆகிறது ஆண்டவரே. தெய்வமே, நான் மற்றவர்களிடம் நன்றாக பேசி பல நாட்கள் ஆகிறது ஆண்டவரே. என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை அப்பா. ஏன் ஆண்டவரே என்னை படைத்தீர் சுவாமி? அந்நாளிலே பெருந்திரளான மக்களை கண்டு நீர் பரிவு கொண்டீர் ஆண்டவரே. இந்நாளும் சுவாமி பெருந்திரளான மக்கள் மத்தியில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஒவ்வொரு வீட்டிலும் பிரச்சனைகள் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளையும் கண்ணீரோடு இருக்கிறாள் ஆண்டவரே, கண்ணீரோடு இருக்கிறான் சுவாமி. தேவனே, கணவன் நன்றாக இருந்தால் மனைவி இல்லை, மனைவி நன்றாக இருந்தால் கணவன் இல்லை சுவாமி. தேவனே, பிள்ளைகள் நன்றாக இருப்பதே இல்லை ஆண்டவரே. ஐயோ, பிள்ளைகளை கரை சேர்க்க நாங்கள் படுகிற பாடுகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஓடோடி உழைத்தோம் சுவாமி. அவர்களை படிக்க வைக்க கடன்களை வாங்கினோம் ஆண்டவரே. ஐயா, தொழில் செய்ய கடனை வாங்கினோம் ஆண்டவரே. வீடு கட்ட கடனை வாங்கினோம் ஆண்டவரே. திருமணம் செய்ய கடனை வாங்கினோம் ஆண்டவரே. பிள்ளை பிறப்பதற்காக கடனை வாங்கினோம் ஆண்டவரே. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, மருத்துவ செலவுகளுக்காக கடனை வாங்கினோம் ஐயா. இன்னைக்கு ஆண்டவரே பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எல்லாம் இருந்தோம் எனக்கு இன்று நிம்மதி இல்லை ஐயா. ஆண்டவரே, என்னால வாழவே முடியலை அப்பா. ஏன் ஆண்டவரே இந்த உலக காரியங்களுக்குள்ளாய் நான் செல்லுகிறேன் ஆண்டவரே? ஏன் அப்பா எனக்குள்ளாய் ஒரு டிப்ரெஷன் மைண்ட் ஆண்டவரே? எனக்கு தெரியவே இல்லை அப்பா. நான் எப்படி ஜெபிக்கணும்னு தெரியல ஆண்டவரே. உம்மிடம் எப்படி பேசணும் தெரியல, உன்கிட்ட எப்படி கேட்கணும்னு தெரியல ஆண்டவரே. ஏசப்பா, அந்த ஜனங்கள் எல்லாம் ஆண்டவரே அவளோடு ஏசப்பா ஏதாவது செய்வாரு, ஏசப்பா ஏதாவது என்ன பாப்பாரு, என் மேலே பரிவு கொள்ளுவார் என்று அந்த ஜனங்கள் எல்லாம் உன்னையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசுவே பேசும் ஐயா என்று நோக்கி கொண்டிருந்தார்கள் ஐயா. அதே போல இன்று ஒவ்வொரு பிள்ளையும் உம்முடைய திரு சிலுவையையே காண்கிறார்கள் ஐயா. இதோ இந்த பலிபீடத்தில் இருக்கிற நற்கருணையே காண்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, இதோ என் கையில் இருக்கிற திரு சிலுவையே காண்கிறார்கள் ஐயா. இத்தனை புனிதர்களுடைய சுரூபங்களை காண்கிறார்கள் ஐயா. உம்மையே நோக்கி அருள் வராதா? ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாரா? என்னோடு பேச மாட்டாரா? என் வாழ்க்கை மாறாதா? நான் கணவனோடு சேர மாட்டேனா? நான் மனைவியோட சேர மாட்டேனா? என் வயித்துல ஒரு புழு பூச்சி வராதா? எனக்கு வேலை கிடைக்காதா? என் குடும்பத்துல ஆசீர்வாதங்கள் வராதா? என் கணவன் சுகமடைய மாட்டானா? என் கணவன் திருந்த மாட்டானா? என் மனைவி திருந்த மாட்டாளா? ஐயோ, இந்த கடன் பிரச்சனை தீரவே தீராதா? என் வீடு சமாதானத்தை காணாதா? நாங்கள் இப்படியே மரித்து போவோமா? ஆண்டவரே, என் நோய் சுகமே ஆகாதா? என் மீது நீ கருணை கொள்ளவே மாட்டீரா என்று உன் பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. இயேசுவே, நீர் அந்த ஜனங்களை கண்டு பரிவு கொண்டீர் ஆண்டவரே. அவர்கள் உடல் நோய்களை எல்லாம் அகற்றி போட்டீர் ஆண்டவரே. இன்று என்னுடைய உள்ளம் நோயாக இருக்கிறது, என்னுடைய உடல் நோயாக இருக்கிறது, என்னுடைய மனம் நோயாக இருக்கிறது, என் வாழ்வு நோயாக இருக்கிறது ஆண்டவரே, என் குடும்பமே நோயாக இருக்கிறது, என் பிள்ளைகள் நோயாக இருக்கிறார்கள் ஆண்டவரே.
என் பெற்றோர்கள் நோய்களோடு இருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா நீங்க வாங்க ஆண்டவரே, அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே, ஆச்சரிய காரியங்களை செய்யுங்க அப்பா. உன் பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. அப்பா இந்த பிள்ளைகள் உன்னை காணட்டும் ஐயா, உன் சக்தியை காணட்டும் ஆண்டவரே, உன்னோடு பேசட்டும் ஆண்டவரே. இயேசுவே நீர் வாங்க ஆண்டவரே, நீர் இல்லை என்றால் எங்களுக்கு வாழ்க்கையே இல்லை ஆண்டவரே. இயேசு ராஜாவே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அந்நாளிலே எல்லா பிள்ளைகள் மீதும் பரிவு கொண்டு குணமாக்கியதை போல இந்த பிள்ளைகளை குணமாக்குங்க ஆண்டவரே. வாழ்க்கையை செழுமையாக கொடுங்க ஆண்டவரே. இவர்கள் வாழ்க்கையை மாற்றுங்க ஆண்டவரே. பாவ வாழ்க்கையை விட்டு புனித வாழ்க்கைக்குள்ளாய் இந்த பிள்ளைகளை அழைத்து வாருங்க ஆண்டவரே. நஷ்ட கஷ்ட வாழ்க்கையிலிருந்து இந்த பிள்ளைகளை எழுப்பி விடுங்க ஆண்டவரே. தெய்வமே அப்பா, சோர்ந்து போய் கிடக்கிறோம், எங்கள் மீது மனமிறங்கி எங்களை வாழ வைக்கிற தேவனாக நீர் வருவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட ஒரே ஆத்மாவோட ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.